சிவகங்கை அருகே மாத்தூர் கிராமத்தில் மானியாருடைய அய்யனார் கோவில் புரவி எடுப்பு விழா. ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன். சிவகங்கை மாவட்டம் மாத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்துள்ள மானியாருடைய அய்யனார் கோவில் புரவி எடுப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நேர்த்திக்கடன் இருந்த திரளான பக்தர்கள் முக்கிய வீதி வழியாக வான வேடிக்கைகள் முழங்க கருப்பண்ண சுவாமி வேடம் அணிந்து மண்ணால் செய்த குதிரைகளை சுமந்து வந்து கோயில் முன்பாக கொண்டு வந்து சேர்த்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அப்பகுதி இளைஞர்கள் ஆடிப்பாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.